சிந்தனை வளவன், காளிமுத்து, ரவிக்குமார் ஆகிய தோழர்களே மற்றும் தா ஐயாவு உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற தொழிலதிபர் க. ரமேஷ் அவர்களே, கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கத்தின் பொறுப்பாளர் தா அம்பேத்கர் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் மு. எல்லாளன் அவர்களே, சங்கத்தமிழன் உள்ளிட்ட இயக்கத்தின் மாநில பொறுப்பாளர்களே, ஆற்றலரசு, பாவரசு, பாலசிங்கம், செல்லப்பாண்டியன், கலைவாணன், அன்பழகன், சந்திரமோகன், வனச்செழியன், அலங்கை செல்வ அரசு, தமிழேந்தி, வீரகுமார், திருக்குமரன், மாலதி, கல்லல் திருமொழி, முத்தமிழ் பாண்டியன், காயல் அகமது சாஹிப், அகரன் பீமாராவ், அரியலூர் ஆனந்தகுமார், தும்பை ஆசைமுகம், சிறுத்தை புளியம்மாள், தா மாலின், ராஜபாளையம் சரவணன், நெல்லை மனோகரன், மல்லை மலைச்சாமி, தளக்காவூர் ஆறுமுகம், மருதங்குடி போஸ், மெடிக்கல் ரமேஷ் உள்ளிட்ட இயக்கத்தின் மூத்த பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர செயலாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, மகளிரணி நிர்வாகிகளே, சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிறப்பு அழைப்பாளர்கள் ரூபி அவர்களே, பொறியாளர் இளங்கோவன் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட தோழமை இயக்கங்களை சார்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளே, தம்பி சமத்துவன் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நான் ஒன்றரை மணி விமானம் பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியில் இருக்கிறேன். நீண்ட நேரம் இருக்க வேண்டும், உங்களிடையே நிறைய பேச வேண்டும் என்றெல்லாம் நான் விரும்பினாலும் கூட நேரம் இடம் தரவில்லை, பொறுத்தருள வேண்டுகிறேன். தம்பி கருணாநிதி என்கிற சமத்துவன் இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்ட நாளில் இருந்து கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருந்து பணியாற்றி வரக்கூடியவர்.
அவருடைய இல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று அன்பு குழந்தைகள் கதிர், கலைமாறன் ஆகிய இருவரையும் வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு என்னால் வர இயலாது. அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் சி வி கணே கணேசன் அவர்களை முன்னிலையாக வைத்து இந்த நிகழ்வை நடத்துங்கள் என்று சமத்துவன் அவர்களிடத்திலே நேற்று கூறியிருந்தேன். தவிர்க்க முடியாத இன்னொரு நிகழ்ச்சியில் நான் இன்றைக்கு ஆந்திராவிலே பங்கேற்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் சமத்துவன் அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக நான் எந்த நிகழ்ச்சிக்கும் இல்ல நிகழ்ச்சிக்கும் நான் அழைத்ததில்லை. வெகு நாட்களுக்கு பிறகு நான் என் குடும்பத்திலே ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறேன். நீங்கள் வந்தாக வேண்டும் என்று என்னிடத்திலே மிகவும் அழுத்தமாக வலியுறுத்தினார். ஆந்திரா நிகழ்ச்சிக்கு இன்னொரு நாள் வருகிறேன் என்று நான் சொல்லி அவர்களை சமாதானப்படுத்திவிட்டுத்தான் இன்று காலை விமானம் பிடித்து இங்கே வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறை மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சி வே கணேசன் அவர்கள் பங்கேற்றிருப்பது இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு வகையிலே சமத்துவனுக்கும் அவர் உறவினராகிறார். தம்பி தம்பி ரமேஷ் சிந்துஜா அண்ணன் அவர்களின் அருமை மகள் சிந்துஜா நம்ம ஊர் தம்பி ரமேஷ் அவர்களை திருமணம் செய்திருக்கிறார். அந்த வகையில ரமேஷ் அவர்களின் அத்தை அத்தை மகன் சமத்துவன் என்கிற உறவு அடிப்படையில் அமைச்சர் அவர்களும் இப்போது சமத்துவனுக்கு உறவினராகியிருக்கிறார். அந்த வகையிலே மேலும் நமக்கு மகிழ்ச்சி கூடுகிறது. முதன் முதலில் ரமேஷ் அண்ணன் அவர்களின் இல்லத்திலே திருமணம் செய்திருக்கிறார் என்பதை கேள்விப்பட்ட போது மேலூரிலிருந்து இங்கே வந்து எப்படி திருமணம் செய்தாய் என்று நான் அதிர்ச்சியோடு கேட்டேன். மேலூர் வட்டாரத்தில் இருந்து திட்டக்குடி வட்டாரத்திலே திருமண பந்தம் ஏற்பட்டிருப்பது பெரிய மகிழ்ச்சியை எனக்கு தந்தது. அந்த மகிழ்ச்சியை இன்றைக்கு வெளிப்படையாக கொண்டாடக்கூடிய வகையில சமத்துவன் அவர்களின் இந்த இல்ல நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து அன்பு குழந்தை செல்வங்கள் கதிர் அவர்களும் கலைமாறன் அவர்களும் பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் இவர்கள் கல்வி செல்வத்தில் மேம்பட வேண்டும். கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்தி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குழந்தைகளை வாழ்த்தும்படி கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இனிய திருமண காதணி விழா நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் மிகுந்த ஆர்வத்தோடு, உற்சாகத்தோடு, எழுச்சியோடு, பரபரப்போடு குழுமி இருக்கின்ற இந்த நிகழ்ச்சி ஒரு மகிழ்ச்சிக்குரிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சிதம்பரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய அருமை அண்ணன் எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் கலந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அவர் கலந்து கொண்டிருப்பது அவருடைய இல்லத்திலே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக கருதி தம்பி சமத்துவன் சாந்தி அவருடைய இல்லத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு மட்டும் உறவினர் அல்ல, என்னுடைய சொந்த அண்ணன். அவருடைய நம்முடைய அண்ணன் திருமா அண்ணன் வந்து நானும் உயிருக்கு உயிரான அண்ணன் தம்பிகள். என்னுடைய பெரியப்பா மகன் தான் அண்ணன் திருமா அவர்கள், வேற யாரும் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரி யாரும் இல்லை. அந்த அடிப்படையிலே தான் அவரும் நானும் இன்றைக்கு இணைந்து வந்திருக்கிறோம். இந்த சென்னகரப்பட்டியில் இருக்கக்கூடிய தம்பி ரமேஷ் என்னுடைய மருமகன், என்னுடைய மகள் சிந்துஜா வெனிஸ் அவருடைய அத்தை மகன் தான் சமத்துவன் என்கின்ற காரணத்தினால் நானும் இந்த திருமணத்திலே மிக முக்கியமான ஒரு திருமணம் திருவண்ணாமலை நடக்கிறது. மிக முக்கியமான திருமணத்தை கூட ஒத்தி வைத்துவிட்டு அதற்கு என்னுடைய மகனை அனுப்பி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே முதல் முதல்ல விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இந்த இந்த பகுதியிலிருந்தால் பரபரப்பாக துவங்கியது என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆக உங்களுடைய எழுச்சி, ஆரவாரம், அன்பு இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர் இந்த பகுதிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவின் ஒரு தலைவராக வளர்ந்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சி. அவருடைய வளர்ச்சி தொடர வேண்டும், நீங்களெல்லாம் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு சமத்துவன் சாந்தியுடைய அன்பு செல்வங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.